மகாலட்சுமி நிரந்தரமாக வீட்டில் வாசம் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? வாசனாதி திரவியங்கள் நம்ம சரீரத்தில் பயன்படுத்திக்கணும். கந்தலானாலும் கசக்கி கட்டு அப்படின்ற பழமொழிக்கு ஏற்றவாறு ஆடைகளை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நமது இல்லங்களை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நறுமணம் வீசக்கூடிய பொருட்களை நாம் வீட்டில் பயன்படுத்த வேண்டும். இது போன்ற பொருட்கள் அல்லது இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக நாம் கவனித்தோமானால் நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கும். சில பேர் போகிறது அப்படியே போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸை தூக்கி கழட்டி வீசிடுறது, தலை தோட்டிண்டா குளிச்சிண்டு தோட்டிண்ட துண்டுகளை தூக்கி பெட்டு மேலே தூக்கி போட்டுறது. மிக முக்கியமானது காலணிகளை இங்கொன்றும் அங்கொன்றுமாக கழட்டி விடுறது. எல்லா விஷயங்களையும் கவனித்து உங்களது கவனத்திற்கு உட்படுத்தி அந்த செயலை செய்யும் பொழுது கவனச்சிதர்வு அப்படிங்கிறது இருக்காது. நிச்சயமா வாழ்க்கையில் அதெல்லாம் உங்களை ஒவ்வொரு படியாக முன்னேற்றும். உங்களுடைய நன்னடத்தை அப்படிங்கிறத வச்சு மகாலட்சுமி அப்படிங்கிறவள் உங்க கூட நிரந்தரமாக இருப்பாள். இதுவே மகாலட்சுமி நிரந்தர வாசம் செய்வதற்கான வழிவகை.